என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என் மடியில் இருக்கும் குங்குமத்தை தொட்டாயல்லவா? பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களையும் நான் ஒவ்வொரு முறையிலும் உனக்கு சொல்லும் பொழுதெல்லாம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ளும் நேரம் இது. அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற குங்குமத்தை தொட்டு உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கிறாயல்லவா? என் பிள்ளை ஒன்றும் அம்மா குங்குமத்தை தொட்டால் பேரதிர்ஷ்டம் வரும் என்றெல்லாம் இந்த குங்குமத்தை தொடவில்லை. அம்மாவின் குங்குமத்தை தொடுவதற்கு நமக்கு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. என்ன நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் நமக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் தவற விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி நீ என் குங்குமத்தை தொட்டதை நான் அறிவேன். இப்படி உண்மையான பிள்ளைகள் பலரும் என் முன்னால் இருக்கத்தான் செய்கிறார்கள். என் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள் பலரும் என் முன்னால் இருக்கத்தான் செய்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாது மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று நினைத்து எந்த ஒரு தவறான முடிவையும் என் பிள்ளை எடுப்பதில்லை. தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் இதையெல்லாம் தாண்டி தன் முன்னால் தன் தெய்வம் தன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நம் தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற தயாராகிவிட்டாய். இந்த வராகி உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றிட வேண்டும். சரியான நேரம் சரியான வாய்ப்புகளை எல்லாம் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த தாயின் அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம் இனி என்ன நடக்கிறதோ அதற்கெல்லாம் என் பிள்ளை நீ சரியான புரிதலை கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். வாழ்க்கை எதுவரையிலும் நம்மை அழைத்துச் செல்கிறதோ அதுவரையிலும் நாமும் மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும். மேடு பள்ளங்களை எல்லாம் கடந்துதான் நாம் செல்ல வேண்டும். எதை எதையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை காரணமில்லாமல் வருந்தி கொண்டிருக்கக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் உனக்கு எல்லா பதிலையும் கொடுக்கும் போது அதையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இது எனக்கில்லை, இது எனக்கானது இல்லை, இது என் வாழ்க்கை இல்லை, எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லை என்றெல்லாம் சொல்லி புலம்பக்கூடாது. உனக்காக தெய்வம் உடன் வரக்கூடிய நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ முழுமையான மனத்தெளிவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. வரக்கூடிய நேரங்களில் நம் வாழ்க்கை நமக்கு எதை பற்றி எல்லாம் சொல்லித் தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் நமக்கு என்னென்ன ஆச்சரியங்கள் நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் நமக்கான அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த இடம் உனக்கு எல்லாவற்றையும் கவனமாக எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானதை நாம் உணர்த்தும் இந்த காலம், சரியான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளும் இந்த காலம், இனி நமக்கான ஒவ்வொன்றும் நம்மை தொடரும் போது இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மாவினுடைய அன்பினாலும் அருளினாலும் நீ எல்லா நிலைகளிலும் உனக்கு விரும்பியதை சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நமக்கான தேவைகள் எல்லாமும் நம்மை தேடி வரும் இந்த நேரம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக என்னவென்று கவனித்து அதிலிருந்து நாம் விரும்பியதை எல்லாம் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும்போது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனையையும் தெளிவாக உணர்த்தும் இந்த நேரம் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவோடு உணர்ந்து விட்டால் அது போதும். காலமும் நேரமும் உனக்கான பதிலை நிச்சயமாக தரத்தானே செய்யும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன வேண்டுமோ அதை நம்பிக்கையோடு தரத்தான் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே என் பிள்ளை எல்லாவற்றையும் கடந்து மனமகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தில் நீ எடுக்கின்ற முடிவுகள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முயற்சிகள் எங்கெல்லாம் சரியாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நமக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வத்தின் குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் சட்டென்று எல்லோருக்கும் கிடைத்து விடாது. ஏனென்றால் விபூதி என்பது நாம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் எப்படிப்பட்ட தீட்டு காரியங்களாக இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியும். ஏனென்றால் அது சாம்பலிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருள். அதனால் இதை எல்லாமுமே எப்பொழுதும் யார் வேண்டுமானாலும் தொட்டுவிடலாம். நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ எல்லா இடத்திலும் திருநீறு என்பதற்கு எந்த ஒரு விலக்கும் கிடையாது. ஆனால் அதே நேரம் குங்குமத்தை அவ்வளவு எளிதில் எந்த ஒரு பிள்ளையினாலும் சட்டென்று தொட்டுவிட முடியாது. நான் சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்ற குழந்தைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் பலதையும் சரியாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. நான் இருக்கும் இந்த நேரம், நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு அத்தனையிலும் அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதையும் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருவதையும் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மா கொண்டு வந்த குங்குமம் உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும், யார் வந்தாலும் போனாலும், எத்தனை பேர் உன்னோடு நின்று கொண்டிருந்தாலும் சரி, இந்த வராகி நான் உன்னை எந்த காலத்திலும் கைவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா தன்னுடைய அன்பினை தன் பிள்ளைக்கு கொடுக்க துணிந்தவள். எந்த நிலையில் தன் பிள்ளை எப்படிப்பட்ட தவறுகளை செய்தாலும் அந்த தவறுகளை எல்லாம் தாண்டி உனக்கு நான் நம்பிக்கையை கொடுக்க நினைப்பவள். இது எல்லாமும் என்றாவது ஒரு நாள் மாறும் என்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்ந்திடக்கூடியவள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த தெய்வம் இருக்கும்போது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வமுடன் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரம் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை சூழ்ந்து வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டு நாம் விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் நமக்கான புரிதலை கொடுக்கும்படி, நமக்கான நன்மைகளை உருவாக்கும்படி எந்த நிலையிலும் மேலும் மேலும் நம் வெற்றியை நமக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வத்திடம் ஒரு முறை நாம் முறையிட்டு விட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அதை நினைத்து நாம் வருந்தக்கூடாது.
நமக்கு சொன்ன விஷயங்கள், நம் தெய்வம் நமக்கு கொடுத்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நாம் சரியாக தெளிவில் கொண்டு அதனை நாம் உறுதியாக பெற வேண்டும். காரணத்தோடு தான் இங்கு எல்லாமும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதுவும் கொடுப்பதில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலம் காலமாக இந்த வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற பல விஷயங்கள் நமக்கு நன்மைகளை சரியாக கொடுக்க துணியும் போது நாம் விரும்பியது எல்லாமும் நமக்கு நிலையாகவும் நிறைவாகவும் உறுதியான புரிதலையும் கொடுத்து நம்மை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வெற்றி நமக்கு என்ன கொடுத்தது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நாமும் இனிமேல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த வராகி நான் இருக்கும் பொழுதுகளில் எல்லாம் உனக்கு வெற்றியை நான் எப்பொழுதுமே காண்பித்து கொடுப்பேன். அதே நேரம் நான் உன்னை விட்டு சென்றாலும் நீ என்னை தேடி வருவதை எப்பொழுதுமே நிறுத்தி விடாதே. ஏனென்றால் நான் இல்லை என்றாலும் சரி, என்னுடைய இடத்தில் நிச்சயமாக உனக்கான வெற்றி உண்டு. அங்கே நின்று உனக்காக பேசும் என்பதனை மறக்காதே. சூழ்நிலைகள் எல்லாமுமே பிரச்சனைகளாக இருக்கும் பட்சத்தில் நம்மால் எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று சரியாக செய்துவிட முடிவதில்லை. ஆனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பெரிதுபடுத்தாமல், இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டுகொள்ளாமல் நாம் எந்த இடத்திலும் எதையும் சாதிக்கும் எண்ணம் கொண்டு நாம் செய்தோமானால் நமக்கு கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை சில விஷயங்களை கொஞ்சம் ஆச்சரியத்தோடு சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நின்று நம் வெற்றிக்கு நாம் நிச்சயமாக போராடி கொண்டிருக்கிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் நினைத்து என் குழந்தை இனிமேலும் நீ பதறாதே. யாரை பற்றியும் சிந்தித்து இனிமேலும் என் பிள்ளை நீ கண்கள் கலங்கி நிற்காதே. உனக்காக நான் சொல்லித்தரக்கூடியது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்துவதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய வேதனைகளும் எதை பற்றிய துன்பங்களும் வேண்டாம். இந்த வராகி இருப்பது உன்னை எப்பொழுதும் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கைப்படுத்தி உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்குமிடம் உன் வாழ்க்கையின் வெற்றியின் பிறப்பிடம் அல்லவா? அதுபோலத்தான் நான் இருப்பதையும் உனக்கு நான் ஒவ்வொரு முறையிலும் சரியாக உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி என்ன நடந்தது என்பதனை எல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கக்கூடிய விஷயங்களின் மூலம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் சரியென கண்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் குழப்பங்கள் வரலாம், எந்த இடத்திலும் நம்மை வேதனைகள் வாட்டி வதைக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் தெய்வம் நமக்கு தீர்வு கொடுக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். அந்த நம்பிக்கையே உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அந்த நம்பிக்கை உன்னை சர்வ நிச்சயமாக மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டு பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொன்றையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எந்த இடத்தில் எந்த வெற்றி உறுதியாக கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நாம் தெய்வத்தை நாம் நிச்சயமாக நினைத்து பார்க்க வேண்டும். நம் தெய்வம் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்றியையும் நாம் எப்பொழுதும் சரியாக போற்றிட வேண்டும். யாரும் நம்மை அவ்வளவு எளிதில் எந்த இடத்திலும் நிச்சயமாக வேதனைப்படுத்தி விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன துன்பங்கள் வருகின்றதோ அதையெல்லாம் தாண்டி நாம் நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்ல விஷயங்களும் நல்ல நேரங்களும் உனக்காக நான் கொடுக்கும் இந்த தருணங்களை மேலும் மேலும் உனக்கு மெருகேற்றிக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியில்லை என்று நாம் எதிர்பார்க்கும் இந்த தருணங்களை எல்லாம் இனிமேலும் எண்ணி பதறிக்கொண்டிருக்காதே. உன்னோடு இந்த வராகி நான் இருந்து கொடுத்தது எல்லாமும் உன்னை நிச்சயமாக மிகச் சரியான புரிதலை தரப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொன்றையும் நீ ஏற்றுக்கொள்ளும் நேரம் இது. உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளும் நேரம் இது. அத்தனையிலும் என் பிள்ளை, நீ உனக்கான நிகழ்வுகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரையும் எண்ணி கலங்க வேண்டாம். யாரையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து விட்டாலே அது போதும். அந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட நான் இருப்பேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எப்பொழுதுமே நான் கொடுக்கக்கூடிய உதவிகள் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை பற்றியது மட்டுமல்ல, இனி வரக்கூடிய நேரங்களிலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நான் எடுத்துச் சொல்வது என்பதனை நீ மறக்காதே. எதையுமே நீ மாற்ற வேண்டுமா மாற்ற வேண்டாமா, இது சரிதானா, இப்படியே நீ வாழலாமா என்பது போன்ற உன்னுடைய பல கேள்விகளுக்கு நான் எப்பொழுதுமே உனக்கு பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாவற்றிலும் உனக்கான விஷயங்களும் உனக்கான மாறுதல்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் விட்டு விடாமல், எப்படிப்பட்ட தருணத்தையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாமல் நம்பிக்கையோடு இருக்க கற்றுக்கொள். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவு பெரிய வேதனைகளை கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நீ கடந்து வரக்கூடிய மனப்பக்குவத்தையும் கொண்டுதான் இருந்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் சொல்லாமல் போக முடியுமா? தாயின் குங்குமத்தை தொட்ட என் பிள்ளை இன்று உனக்கான தேவைகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உன்னை வாழச் சொல்லும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கொடுக்கும் இந்த தாயின் அன்பு இனி உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றிலும் உன் வெற்றியை நிச்சயமாக பிரதிபலித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு மனநிறைவோடு வாழத் தொடங்கு. அது போதும். அத்தனையும் உன் வெற்றிக்கு உன்னை நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு தந்திட்டு உன்னை மேலும் மேலும் மனமகிழ்ச்சி அடையச் சொல்லும் என்பதனை மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் எதை நடத்தினாலும் நான் உன்னை தேடி வரும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகச் சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறை நமக்கான விஷயங்களை எல்லாம் நம் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நான் இருப்பதையெல்லாம் நல்லபடியாக நீ ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ ஒவ்வொன்றிலும் உனக்குரிய புரிதலோடு நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன்னுடைய மனதை தயார்படுத்தி வைத்திரு. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எதை நடத்தினாலும் சரி, நான் இருக்கும்போது உனக்கு எதுவுமே அவ்வளவு பெரிதான பாதிப்பை கொடுக்காது. பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். இதையெல்லாம் கடந்து வாழும் மனநிலையும் உனக்கு வரும் என்பதனை நீ மறக்காதே. இதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றியும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலை சொல்லும் என்று நான் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன் என்றால், வராகி உனக்குரிய நேரத்தை நான் வகுத்து உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் பல அதிசயங்களும் நம்மை தேடி வரும்போது நாம் எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து என் பிள்ளை நீ குழம்பாதே. உன்னை சூழ்நிலைகள் எல்லாமும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் தெளிவாக உனக்குரிய சூழ்நிலைகளை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் நாம் சோதனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் சரிப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எதையுமே நாம் தாண்டும் போது, எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் கடந்து வாழும் பொழுது நமக்கு எல்லாமுமே மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வரக்கூடிய சில நிலைகளை இனிமேலும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு நிச்சயமாக தொலைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு வேண்டி விரும்பியதை எல்லாம் உண்மைகளாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நான் இருக்கிறேன் என்பதுதான் உன்னை எப்பொழுதும் சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.